தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் சில்லாரள்ளி கிராமத்தில் இப்போ முருகன்றவரை தான் பார்க்கலான்னு வந்திருக்கோம். மாட்டு வியாபாரி முருகன். அது பார்த்தீங்கன்னா இங்கே கடத்தூர் டு பொம்படி போகிற வழியில் கொட் இது மாடு சேல்ஸிங்கில் வச்சுருக்கிறாரு. அவர்கிட்ட நம்ம இப்போ என்னன்றதை கேட்போம்.
சேகரன் சொல்லு, சேகரன்.
ஆ சேகர் மாட்டு வியாபாரி இருவரையும் ப நேர்காணலில் சந்திக்க இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
ஐயா, நீங்கள் மாடு என்னென்ன ரகங்களை வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க?
நம்மக்கிட்ட எல்லா ரகமும் இருக்குதுப்பா. பாரு, இந்த ரகம் வந்து கேட்டிங்கன்னா இது வந்து ஜெர்சி. ஜெர்சியில் ஃபஸ்ட்டு குவாலிட்டி இது, ஃபஸ்ட்டு இது. அந்தான கருத்து கிராஸு. அது கிராஸுன்னுக்குள்ள அது வந்து பால் நல்லா அடிக்கும். இது ஜெர்சியோட அதுவும் சேர்ந்து வரும். ஆனால் அந்தான பக்கம் கருத்தும் ஆல் பிளாக் சேர்ந்து, அந்தான பக்கம் கருத்து சிந்தி கிராஸு, அந்தான பக்கம் கருத்தும் வந்து இது வண்டியில் பாரு ஒரு லோடு இருக்குது. அந்தான பக்கம் இன்னொரு.
ஐயா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாட்டில் சுழி பல்லு அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அது இது
ஆ கேட்கலாம், நீங்கள் தாராளமாக கேட்கலாம். சுழி பார்த்தீங்கன்னா இது பாரு, நெத்தியில் வந்து கரெக்டாக நெத்தியில் வந்து பாருங்கள், காட்டுறேன். இந்த பாருங்க, நெத்தியில் வந்து ஒரே சுழி, நெத்தியில் ஒரே சுழி பாரு, கொண்டையில் பாரு சென்டராக இருக்குது. அடுத்தது அதுக்கும் பாரு சென்டராக இருக்குது. நெத்தியில் இதுக்கும் ஒன்று பாரு, அதுக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். சுழி வாங்குவேன், இருந்தாலும் சொல்லி கொடுப்பேன். இருந்தாலும் வாங்குவேன், வாங்கினாலும் சொல்லி கொடுப்பேன். கொடுக்குறேன்.
சரிங்க சரிங்க, என்ன ரேட்டுங்க வருது?
இந்த ரேட்டு இந்த மாட்டு கேட்டிங்கன்னா ஒரு அறுபது ரூபா வரும். அந்த மாடு ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா, அந்தான கருத்து ஒரு நாற்பது ரூபா. பல விதமாக ஒரு ஏழைக்கு தகுந்த மாதிரி யார் முன்ன பண்ண வாங்குறாங்களோ நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஹைஎஸ்டியாகவும் கொடுக்கலாம். லோ நம்மக்கிட்ட வர்றவங்க ஏழை போல் வருவாங்க, எல்லாருக்கும் தகுந்த மாதிரி கொடுப்பேன்.
ஐயா, நீங்கள் சந்தையில் மாடு பிடிச்சிட்டு வரீங்களா இல்லை பட்டிக்காட்டிலையா?
பூரா இந்த லோக்கல் போகிறோம், பட்டிக்காடு போகிறோம், நானும் வாங்குவேன். பாரு, இப்பயும் எல்லா இடத்துலையும் லோடு கணக்கில் பாரு வருது போகுது. காலையிலேருந்து ஒரு ஏழு எட்டு மாடு கொடுத்துட்டேன். இருந்தாலும் பூரா பட்டிக்காட்டில் வாங்குறது தான்.
சரிங்க ஐயா, உங்களை தேடி வரவங்களுக்கு உங்கள் ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லுங்களேன்.
என்னை தேடி வர்றவங்களுக்கு என் நம்பர் வந்து ரெண்டு நம்பர் இருக்குது. Nine double four two eight two six zero five one. இன்னொரு நம்பர் வந்து அறுபத்தி மூணு எண்பது நாற்பத்தி ஒன்று எழுபத்தி ஏழு பத்தொம்பது. அவர் நம்பர் சொல்லு.
ஐயா, உங்கள் நம்பரு?
தொண்ணூத்தஞ்சு இருபத்தி நாலு நாற்பத்தி எட்டு பதினாறு பதினஞ்சு.
உங்களை உங்களை தேடி வந்தால் எவ்வளோ மாடுனாலும் மக்களுக்கு வந்து விநியோகம் செய்வீங்க.
எத்தனை மாடு? ஆ கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் கடையில் கொடுப்போம்.
கொடுக்கலாம், மக்களுக்கு கொடுக்கலாம்.
எங்கே பட்டிக்காடு லோக்கல்னாலும் சுற்றி வாங்கி கொடுத்து அனுப்புவோம். லோடு கணக்கில் நம்மக்கிட்ட ஆந்திராக்காரர், வேலூர்காரரு எல்லாம் பட்டிக்காட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே லோக்கல்லேருந்து எல்லாமே வர்றாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து ஏற்றி விடுவோம் லோடு. பாரு, அங்கேயும் ஒரு பத்து மாடு இருக்குது. இப்பயும் பாரு இங்கே இருக்கிற மாடுங்க வண்டியிலையும் லோடு கணக்கில் இருக்குது. நம்ம வந்து எல்லாருக்கும் ஏற்றி இறக்கி கொடுப்போம்.
சரிங்க, குறைஞ்சபட்சம் எத்தனை மாடு ஒரு நாளைக்கு சேல் பண்ணுவீங்க?
லோக்கல்னா வண்டி வாடகை ஃப்ரீயாக தருவோம். குறைஞ்சபட்சம் நாளைக்கு சந்தைக்கு விட்டோனாக்கா சந்தைக்கு விட்டா ஒரு பத்து மாடு பாஞ்சு மாடு விடுவேன். லோக்கலில் டெய்லி நாலு மாடு அஞ்சு மாடு கொடுப்போம்.
சரிங்க, ரம் மிக்க நன்றி.